எங்களுக்காக உம்முடைய ஒரே பேரான குமாரனை ஒப்பு கொடுத்தீர். எங்களுக்கு எங்கள் மேலே அன்பு வைக்க வானத்தில் இருந்து கிறிஸ்து இயேசுவை அனுப்பினீர். இதையெல்லாம் செய்த தேவன் மற்ற எல்லாவற்றையும் எங்களுக்கு கொடுக்காமல் இருப்பாரோ? என் நாமத்தினாலே நீ எதை கேட்டாலும் அதை நான் தருவேன் என்று சொன்னீர். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
ஆமென்.
இந்த ஸ்தலத்திலே அப்பா எதிராக விரோதமாக இந்த வீட்டுக்குள்ளே வாழுகின்ற மனிதர்களுக்கு விரோதமாக கிரியை செய்கின்ற எல்லா அசுத்த ஆவிகளின் கிரியைகள் எதெல்லாம் இவர்களை முடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறதோ, இவர்கள் எழும்பக்கூடாதபடி, இவர்கள் பிரகாசிக்க கூடாதபடி எந்த பிசாசின் கிரியைகள் எல்லாம் இவர்களை கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறதோ, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டுகள் எல்லாம் கட்டவிழ்க்கப்படட்டும் என்று
ஆமென். ஜீசஸ். இயேசுவே. ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென்
ஆமென்
ஜெபிக்கிறோம்.
ஆமென்
jesus.
என் நாமத்தினாலே எதை நீங்கள் இந்த பூமியிலே கட்டவிழ்ப்பீர்களோ அது
ஆமென் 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 ஆமென்
ஆமென்.
பரலோகத்திலேயும் கட்டவிழ்க்கப்படும்.
ஆமென் ஆமென்
ஆமென்.
என் நாமத்தினாலே எதையெல்லாம் பூமியிலே கட்டுவீர்களோ
ஆமென்
ஸ்தோத்திரம்,
அதெல்லாம்
ஆமென் ஆமென்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
பரலோகத்திலேயும் கட்டப்படும் என்று சொன்னீர்.
ஆமென் jesus.
ஆமென் ஆமென்.
ஏசப்பா, பரலோகத்திலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல
நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஆமென் ஆண்டவரே.
பூமியிலேயும் உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக.
ஸ்தோத்திரம்,
ஒரு
ஆமென் ஆமென்
ஸ்தோத்திரம்.
மனிதனும் அழிந்து அவர்கள் சுகவீனமாய் இருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நினைத்ததே இல்லை.
ஜீசஸ். ஆமென்.
பாவியாய் இருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நினைத்ததே இல்லை.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பலவீனமாய் ஒரே இடத்துல உட்கார்ந்திருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நினைத்ததே இல்லை.
இயேசையா உமக்கு ஸ்தோத்திரம்.
எல்லோரும் சுகமாய் வாழ வேண்டும், எல்லோரும் பரலோக ராஜ்யம் வர வேண்டும் என்பதே உம்முடைய விருப்பமாய் இருக்கிறது.
ஆமென் ஆமென் ஆமென்
அதை இந்த சகோதரிக்கு, இந்த தாயாருக்கு தேவன் செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். ஏசப்பா, எது இவர்களை முடக்கி ஒரே இடத்துல உட்கார வைத்திருக்கிறதோ அந்த வல்லமையை கிறிஸ்து இயேசுவின்
ஆமென் ஆமென். நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென்
ஸ்தோத்திரம்,
இரத்தத்தினாலே,
ஆமென்
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கிறிஸ்து இயேசுவின் சிலுவை சிந்த அந்த இரத்தத்தினாலே, கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே அதை
ஆமென்.
ஆமென் ஆமென் ஆமென்.
கடிந்து அப்புறப்படுத்துகிறோம்.
நன்றி நன்றி.
போ இயேசுவின் நாமத்தினாலே என்று
இயேசுவே.
ஆமென் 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 ஆமென்
துரத்துகிறோம். ஏசப்பா, எதுவும் இவர்களை சேதப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை.
ஆமென் ஜீசஸ்.
இதோ
ஸ்தோத்திரம்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதில்லை,
ஆமென்.
ஆமென் ஆமென்
தூங்குவதும் இல்லை. இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் உன் போக்கையும் உன் வரத்தையும் இயேசு ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவரே. ஆமென்.
இனி நீ அழுது கொண்டிருந்தா இராய்,
ஆமென் ஆமென் ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உன் துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போகும்,
முடிந்து போகும்.
ஜீசஸ்.
ஆமென் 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 ஆமென்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று இயேசு
ஆண்டவரே.
நன்றி.
கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் இந்த
ஆமென்
ஆமென்.
தாயாரை ஆசீர்வதிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் ஐயா.
ஆமென் ஆமென்.
இந்த தாயாருக்குள்ளே மனதில்
Thanks Annie, thanks thanks.
ஸ்தோத்திரம் ஐயா.
இருக்கிற ஏதாவது ஸ்ட்ரெஸ், ஃபீலிங்ஸ், பிள்ளைகளை
ஆமா.
ஜீசஸ்.
குறித்தோ குடும்பத்தை குறித்தோ மன பாரங்கள் இருந்தால் அந்த பாரத்தை எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே எடுத்து போடுங்கள்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆமென் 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 ஆமென்
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று
ஜீசஸ். ஆமென்.
ஆமென் ஆமென் ஆமென்.
இயேசு சொல்லுகிறார்.
நன்றி நன்றி ராஜா. ஸ்தோத்திரம்.
நீங்கள் எதை குறித்தும் கலங்காதபடிக்கு எச்சரிக்கையா
ஆமென்.
ஆமென் ஆமென்
இருங்கள்.
ஆமென்.
ஆமென்
ஆமென்.
ஏனென்றால் நீங்கள் கவலைப்படுகிறதுனாலே உங்கள் சரீரத்தை ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது,
ஜீசஸ்.
ஆமென் ஆமென்
குறைக்கவும் முடியாது.
ஆமென்.
ஆமென்
நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாது.
ஆமென்.
ஆமென்
ஆமென்.
கவலை ஒரு மனிதனை முடக்கும்,
ஆமென் ஆமென் ஆமென்
ஆமென்.
கவலை ஒரு மனிதனை எழும்பி நடக்க விடாது.
ஸ்தோத்திரம்,
ஆமென் ஆமென்.
ஆனால் சந்தோஷம், மனமகிழ்ச்சி ஒரு மனிதனை வாழ வைக்கும். நீங்கள் சந்தோஷமாய் இருக்கும்படி இயேசு உங்களுக்கு அன்பாய் சொல்லுகிறார். அப்படியே ஆக கடவது. நாங்கள் விசுவாசிக்கிறோம். முடக்கு முழங்கால் யாவும் இயேசுவுக்கு முன்பாக முடங்கணும், அது மனிதர்களுக்கு முன்பாக முடங்காது என்று இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறோம். தாழ்மையோடு இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். துதி கன மகிமை இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இந்த கட்டில் உங்களுக்காமா?
சோத்திரம் ராஜா, சோத்திரம்.
இந்த கட்டில் உங்களுக்கா?
இல்ல இல்ல, இருக்கு இருக்கு. நம்ம நல்லா தான் இருக்காங்க. கொஞ்சம் உடம்பு க- உடம்பு கனம் கனமா இருக்கு.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஆண்டவரே காலை பொழுதிற்காய் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். பைபிள்ல வேதத்திலே நீங்க எத்தனையோ பேருக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஏழை விதவை உம்மை தேடி வந்தா ஆண்டவரே, என் தேவனாகிய கர்த்தர் அந்த மகளுக்குள்ள எல்லா பிரச்சனையும் தீர்த்து போட்டீங்க ஆண்டவரே. கர்த்தாதி கர்த்தர் இந்த மகளை உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தருடைய தெய்வீக கரம் இந்த மகளுக்குள்ள இறங்கி பலத்த காரியங்கள் நடப்பிக்க வேண்டுமாய் செபிக்கிறேன். கர்த்தர் மகளை தொட வேண்டுமாய் செபிக்கிறேன். இந்த மகளுடைய இருதயெல்லாம் கர்த்தர் திறப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. உமக்கு இடம் கொடுக்கிற மகளாய் மாறட்டும். எல்லா பலவீனத்தையும் தேவன் பலமாய் மாற்ற வேண்டுமாய் செபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை தேடுகிற மகளாய், இந்த கால்கள் உம்மை தேடி ஓடி வருகிற மகளாய் கர்த்தர் மாற்ற வேண்டுமாய் நான் செபிக்கிறேன் அப்பா. எல்லா பலவீனத்தையும் நீக்கி போடுங்க. எல்லா கர்த்தாவே சுகர் வியாதிகளை நீக்கி போடுங்க. எல்லா பிரஷர் வியாதிகளை நீக்கி போடுங்க. ஒரு தெய்வீக சுகம் இந்த மகளை உண்டு பண்ண வேண்டுமாய் நான் செபிக்கிறேன். கர்த்தர் தாமே நடத்தும், நிறைவேற்றும். ஆண்டவரே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வசனத்தின் பிரகாரம் மகளுடைய துக்கம் எல்லாம் என் கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றி ஒரு தெய்வீக சுக பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்த வேண்டுமாய் நான் செபிக்கிறேன் அப்பா. தேவன் தாமே நடத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே என்னை நான் பூசுகிறேன். உம்முடைய ரத்தத்தினாலே வல்லமை மகளை கழுவட்டும் ஆண்டவரே. இயேசுவின் ரத்தம் செய்யும் அப்பா. மகளை நீ தாமே சுகப்படுத்தும்படியாய் செபிக்கிறேன். ஒரு தெய்வீக வல்லமை மகள் மீது பாய வேண்டுமாய் செபிக்கிறேன்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
தேவன் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்கப்பா. எல்லா துதிகன மகிமையும் உமக்கே செலுத்துகிறேன்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். நன்றி. வச்சுக்கணும், கை கால் வச்சுக்கணும். ஒண்ணும் இல்ல, இது ஒரு வைத்தியமா நினைங்க. பாருங்க, கடவுள் நினைக்க வைத்தியமா நினைங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா புரிய வரும். ஓகேவா?
தமிழ் படிப்பீங்களா?
நீங்க பயப்படாதீங்க.
படிப்பீங்களா?
அவங்க தொட்டு
பைபிள் கொடுத்தா படிப்பீங்களா?
பைபிள்
படிப்பீங்களா?
இல்ல, வாங்கிட்டு படிக்கணும்.
ஆமா.
இல்ல, நாங்க பேஜ் நம்பர் சொல்றோம், அதுல இருக்கிறது மட்டும் படிங்க.
அதான் கேக்குறேன், படி- படிப்பீங்களா?
அது
தமிழ்
சரி, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொஞ்சம் சுகம் தான் ஆகட்டும். அம்மா, அவங்க அவங்க வந்து ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுத்துமா. அதுக்கப்புறம் எங்க அத்தை பொண்ணு இங்க தான் இருக்கு, வர இருக்காங்க, இருக்காங்க. நம்ம மறுமுறை வந்து அவங்க
எங்க சொந்தக்காரர்.
அதான் அந்த சொல்லுங்கள தெரிஞ்சவங்க.
இவங்களுக்காக தான் வந்தேன்.
கொண்டமா எடுத்துட்டு வா.
சரிம்மா, வர போயிட்டு.